ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான சிம்பிளான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். சிக்கன் கிரேவிக்கு ஒரு சூப்பரான மசாலா இடித்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் இடித்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், சீரகம், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயோடு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி வரட்டும். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே அரைக்கும் போது அதில் தண்ணி சேர்க்க மாட்டேன். ஒன்றும் பாதியமாக அரைக்கும் போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து செம சூப்பராக கிடைக்கும். நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போயிருக்கு. இதில் வந்து அரை கிலோ அளவுக்கு சிக்கன் நான் வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சிக்கனுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைம்லேயும் சேர்க்கும் போது நல்லா உங்களுக்கு சிக்கனில் வந்து உப்புலாம் நல்லா இறங்கி வரும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா தண்ணி வந்து இந்த தண்ணியிலே சிக்கன் வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வதக்கியாச்சு. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையுமே நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம். கலந்து வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுருங்க. வெந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து இதை நல்லா கலந்து இதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறேன். நல்லா மூடி வச்சுருங்க. அப்படி பண்ணும்போது தான் கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் ஒரு மூணு பொருளை வந்து இடித்து வச்சுருந்தோம்ல, மிளகு, சீரகம், சோம்பு, அதை எல்லாத்தையுமே இந்த டைமில் சேர்த்து நல்லா இதை வந்து கிண்டி விட்டுருங்க.
கிண்டி விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் மல்லித்தழை சேர்த்து நம்ம பரிமாறினோன்னா செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், புலாவ், கீ ரைஸ், சீரக ரைஸ் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்திக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இன்னும் செம்மையாக இருக்கும். இது நான் ட்ரை கிரேவியாக பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.